Tamil Janam நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு நம் அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் திரு VS Raman அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார். இப்போ இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்த சம்பவம் தொடர்பா இப்போ நீதியரசர் கோகுல்தாஸ் தலைமையில ஒரு நபர் ஆணையம் வச்சிருக்காங்க தமிழக அரசு. இதுல எந்த அளவுக்கு உண்மை வெளிவரும்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
கொடநாடு கொலை வழக்கு வச்சுடுங்க. அப்புறம் ஜெயலலிதா அம்மையார் அப்போலோ ஆஸ்பத்திரியில் எடுத்துட்டு நாள் ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறுமுகசாமி ஓய்வு பெற்ற நீதிபதி ஆறுமுகசாமி பேரில் தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் வச்சாங்க.
ஆறுமுகசாமி. ஆமா.
இப்போ இந்த விசாரணை கமிஷன் என்னாச்சு?
தெரியல, என்ன ஆச்சுன்னே தெரியல சார்.
அது போல் இதுவும் வரும். இதெல்லாம் வந்து அந்த நேரத்தில் வந்து எதிர்கட்சியை சமாளிக்கணும், மக்களுடைய மனநிலையை கிளியர் பண்ணணும், உடனடியாக ஒரு நிலைப்பாடு உருவாக்கணும். ஆகவே விசாரணை விசாரணை ஒரு 6 மாதம் கழிச்சு முழு விசாரணையை கொண்டு கொடுப்பாங்க. முதலமைச்சர் வாங்குவார், ஹோம் செக்ரட்டரி கிட்ட கொடுப்பாங்க, எல்லாம் ப்ரெஸ் மீட்டிங் நடக்கும். அது அப்படியே சைலண்டாக இருக்கும், அவ்வளோதான். அப்பப்போ சட்டமன்றம் கொடுக்கும் எதிர்கட்சிகள் ரெண்டு குணா படத்தில் கண்மணி பொன்மணி அன்போடு என்ன வசனம் சொன்ன மாதிரி அப்பப்போ பேசுவாங்க, அப்பப்போ முடிப்பாங்க. சமீபத்தை விட ஜெயலலிதா சசிகலா அம்மா கூட என்ன சொன்னாங்க, கொடநாடு வழக்கு எல்லாம் எல்லாம் இல்லை, நீங்கள் ஏன் தேர்தல் நடத்த மட்டும் ஏன் இதை பயன்படுத்துறீங்க, அப்போ பூச்சாண்டி வேலை காட்டுறீங்களா, யாரு குற்றவாளி இருந்தாலும் விசாரணை பண்ணி அது அந்த இதை விட ரிலீஸ் பண்ணுங்களா, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க, அப்போ அங்கேயே அரசியல் தானே பண்ணுறீங்க.
ம். ம்.
ஆகவே எல்லாம் இது அரசியல் ஒரு நிலைப்பாடு. ஆறுமுகசாமி விசாரணை கமிஷனுடைய நிலைமை எப்படியோ அதே போல் இந்த மாதிரி இந்த விசாரணை கமிஷனும் நிலைப்பாடு உருவாகும் என்பது எங்களுடைய கருத்து.
இப்போ சட்டமன்ற கூட்டத்தொடரில் நேற்று இன்னைக்குமே admk வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. அவங்க கருப்பு சட்டை அணிந்தும் தன்னோட எதிர்ப்பும் தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ அவங்க கேட்கறது என்னன்னா, நீங்க எந்த அளவுக்கு நீங்க உண்மை வெளிப்படுத்துவீங்கன்னு எங்களுக்கு தெரியல, இதுக்கு சிபிஐ விசாரணை வேணும் எங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும். அதை ஏற்கவும் மறுக்கிறாங்க. ஏன் அதை ஏற்க மறுக்கிறாங்க?
அதாவது சிபிஐ என்பது மத்திய அரசு கையில் உள்ளது, சிபிசிஐடி என்பது மாநில அரசு கையில் உள்ளது.
ம். மாநில அரசு.
பொதுவாக ஒரு வழக்கை வந்து இப்போ பொள்ளாச்சி கற்பழிப்பு வழக்கு கூட அந்த மாதிரி தான் கேட்பாங்க.
ம்.
அது சிபிஐ கிட்ட போனால் உண்மை வெளியே வந்துடும். அது பெரும்பாலும் மாநிலத்தில் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் வந்து அங்கே விடவே மாட்டாங்க. அந்த வழக்கு அங்கே மேக்சிமம் 99% விட மாட்டாங்க.
ம்.
ஏன் எங்கள் தமிழ்நாட்டில் லோக் அதாலத்து வரல?
ம்.
லோக் அதாலத்து வந்து எல்லா குற்றங்களும் உண்மையான குற்றங்களும் வெளியே வரும், வந்து விடக்கூடாது.
வெளிவரும்.
அதே கர்நாடக மாநிலத்தில் இருக்குது, தமிழ்நாட்டில் இன்னும் கொண்டு வரலையே. அப்போ என்ன அர்த்தம்? அதுலேயும் ஒரு சுயநிலை இருக்கு இல்லையா, நம்ம மாட்டிக்கிடுவோம்.
ம். ம்.
இப்போ செந்தில் பாலாஜி வெற்றிகரமாக ஒரு ஆண்டு நிறைவு செய்து இரண்டாவது ஆண்டை நோக்கி செல்கின்றார்.
ம்.
ஸோ அது அந்த மாதிரி பலர் இந்த மாதிரி செல்லக்கூடிய நிலைப்பாடு வந்துவிடக்கூடாதுன்னு லோக் அதாலத்தை க்ளோஸ் பண்ணாங்க.
ம். ம்.
ஸோ அதே போல் தான் இந்த சிபிஐ வழக்கு கேட்கும்போது தான் அப்புறம் அதில் சொல்லுவாங்க, நாங்கள் சிபிசிஐடி விசாரிப்போம், எங்கள் மேலே இங்கே நம்புங்க என்ன சொல்லுவாங்க.
ம்.
உடனே இது குறித்து எதிர்கட்சிகள் தேவை இருந்தால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தால் நீதிமன்றம் என்ன சொல்லுவாங்கன்னா, மாண்புமிகு நீதிமன்றம் சொல்லுவாங்கன்னா சிபிஐலேருந்து சிபிசிஐடி சிறப்பாக விசாரிக்கும், அதுக்கான காலக்கெடு அதுக்கான நேர காலங்கள் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே விசாரணை பண்ணி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அது நம்பிக்கையான நம்பிக்கையில் அப்படியாவது ஓடிட்டு இருக்கும் வந்து, அவ்வளோதான் வந்து.
இப்போ 2023 நடந்த மரக்காணம் செங்கல்பட்டுல கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த 23 பேருக்குமே சிபிசிஐடி தான் போலீசார் விசாரிச்சாங்க.
அதுல எந்த அளவுக்கு உண்மை வெளி வந்ததுன்னு இன்னை வரைக்கும் தெரியல. அதே போலதான் இந்த கேஸும் ஆயிடுமா சார்?
அதே போல தான் இதுவும் சிந்து பார்த்த மாதிரி ஆயிரும். பத்திரிகையில் வரக்கூடிய எண்டு கார்டு இல்லாத காரணம் ஒரு விஷயம் கேளுங்க.
அப்ப இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லாம போயிடுமா?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் இந்த விஷயங்களை பொறுத்தவரைக்கும் இரண்டு திராவிட கட்சிகளும் ஒன்று தான். அதிமுக திமுக ரெண்டு பேரும் வேற இல்லை, ரெண்டு பேரும் அங்காளி பங்காளிங்க தான்.
ம்.
இடையில வந்து அதிமுக ஒரே ஒரு வெள்ளை நூல் தான் இது இருக்குது.
ம்.
இப்போ ஏடிஎம்கேல ஜெயலலிதா அம்மையார் காலமாயிட்டாங்க, திமுகவில் கலைஞர் காலமான பிறகு ஏது கிட்டத்தட்ட 99% ரெண்டு கட்சியுமே அந்த வெள்ளை நூல் உங்கள்கிட்ட இருந்தா என்ன, எங்கிட்ட இருந்தா என்ன, எல்லாம் ஒன்று தான் ஒரு மனநிலை வந்து விட்டார்கள். ஆகவே திராவிட கட்சிகள் இல்லாத தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சி வர வேண்டும். மீண்டும் ஒரு காமராஜருடைய மனநிலை போன்ற ஒரு எண்ணம் உள்ள தேசிய சிந்தனை உள்ள ஒரு மாற்றுக் கட்சி இங்கு ஆட்சி வந்தால்தான் இதையெல்லாம் கண்ணுக்கு கண் பல்லுக்கு பல் உடனுக்கு உடன் ஒரு நிலைப்பாடை கொண்டு வந்தால்தான் தமிழக மக்களுக்கு நிம்மதியான ஒரு ஆட்சி கிடைக்கும். தமிழக மக்களுக்கு பரிபூர்ணமாக நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஆட்சி வேண்டுமென்றால் திராவிட கட்சிகள் இல்லாத ஒரு தேசிய கட்சி தமிழகத்தில் மலரும் நாள் என்னாலோ அன்றுதான் தமிழகத்தில் 8 கோடி மக்களின் வாழ்க்கையின் பொன்னாளாக அமையும்.
2023ல நடந்த விபத்துக்கு கள்ளச்சாராயம் உயிரிழப்புக்கு 10 லட்சம் அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து அப்படி இப்படி சொல்லி ஏதோ ஒன்று வாயை அடைச்சிட்டாங்க. இப்போ அகைன் கள்ளச்சாராயம் உயிரிழப்புக்கு 10 லட்சம் நிவாரணம் கொடுக்குறோம் தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ட்ரெண்டா வச்சிருக்காங்களா சார்?
இப்போது சென்னையில் வரலாறுல இல்லாத ஒரு பேய் மழை பெஞ்சுது. வேளச்சேரி உட்பட பல இடங்கள் சம்பந்தப்பட்ட நிவாரண துயர் துடைக்கத்துறை அதிகாரிகளோ துயர் துடைக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்களோ செல்ல முடியாத அளவுக்கு தண்ணி மூழ்கின வேளச்சேரிலாம் இருந்தது. அப்போ எங்கே பார்த்தாலும் மக்கள் வந்து இதே அது இது இது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அவங்கள இது பண்ண முடியல. ஆனால் மாநகரமே மரணத்தினுடைய ஒரு இதாக போச்சு.
தண்ணியில மூழ்கிடுச்சு. ம்.
அப்போ என்ன பண்ணாங்கன்னா எதிர்ப்பு எதிர்ப்பு எதிர்ப்பு, மந்திரியாக உள்ளே போக முடியல, யாரும் உள்ளே போக முடியல, கடுமையான எதிர்ப்பு. அந்த எதிர்ப்பை சமாளிக்க என்ன பண்ணாங்க, உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட சென்னையில் உள்ள வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ருபீஸ் அறிவிச்சாங்க.
ம்.
6000 ரூபா அறிவிச்ச உடனே அந்த எதிர்ப்பு என்ற மனநிலை சர்ன்னு குறைஞ்சதா இல்லையா?
கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ம்.
சர்ன்னு குறைஞ்சதா இல்லையா?
ம்.
அதன் பிறகு எங்கே கொடுத்து முடிஞ்சோன்னா தென் மாவட்டத்தில் தென்காசி தூத்துக்குடி பாதிச்சது. அது வரைக்கார அதுக்குள்ளே போனால் நம்ம டிபேட் பண்ணால் அதுக்கு 3 மணி நேரம் அது தனியாக பண்ணோம்னா.
ம்.
ஸோ அந்த பிரச்சனையை முத்தும் போது மக்களுக்கு மத்தியில் 100க்கு 100% மக்கள் கடுமையான, ஏன்னா எல்லாமே தண்ணியில் முங்கிச்சு, ஒன்றுமே இல்லை, அடுத்த கட்டம் வாழ்வதற்கு எதுவுமே இல்லாத நிலைப்பாடு இருக்கும்போது எப்படி திமுக அரசு 6000 ரூபா கொடுத்து அவங்கள வாயை அப்படியே கப்சு பண்ணி மூடினார்களோ அதே போல் இந்த பிரச்சனையும் இதே மாதிரி 10 ரூபா 10 ரூபா கொடுத்துட்டு அப்படியே இது பண்ணி அந்த பிறந்த இப்போ சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அந்த 10th படிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறதுக்கு உதவி செய்வோம்னு சொல்கிறாங்க.
உதவி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
இந்த மாதிரி சில கண்டிஷன் போட்டு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து அந்த பிரச்சனையை படிப்படி படிப்படி நார்மல் லெவலுக்கு கொண்டு வந்து ஒரு நிலைப்பாடு தான் அவங்களுடைய நிலைப்பாடை தவிர்த்து இதற்கு நிரந்தரமான சொல்யூஷன் என் திராவிட கட்சிகளால் கொடுக்க முடியாது. காரணம், சாராயம் விற்பது, குட்கா விற்பது, கஞ்சா விற்பது, இந்த மாதிரி போதைப் பொருள் வஸ்திரம் எல்லாமே எந்த ஆட்சி தமிழ்நாட்டில் வந்தாலும் இந்த ரெண்டு கட்சி தான் ஆட்சிக்கு வருது. ஆட்சி வந்தாலும் இவருடைய பின்புலங்கள் இல்லாமல் அந்த வர்த்தகம் தொழில் நடத்த முடியாது. அதில் தான் பணத்தை கொட்டக்கூடிய இடம். 2022லேருந்து 2023 வரைக்கும் மதுபான கடையின் மூலமாக அரசுக்கு கிடைத்த வருமானம் 44,000 கோடி வருமானம் கிடைச்சிருக்குது. ஆகவே வருமானம் என்பது அவருடைய இலக்கு. எம்ஆர்பிலேருந்து 20 ரூபா கூட வைக்கிறாங்க. இந்த பணத்தை கொடுத்து வாங்க முடியாததுனால தான் இப்போ கள்ளக்குறிச்சி போன்ற சம்பவம் ஏழை எளிய மக்கள் அந்த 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 பாக்கெட் சாராயம் மெத்தனால் ஒரு ஸ்பிரிட்டை வாங்கி குடித்து உயிரே போகக்கூடிய மனநிலை உருவாக்குது. ஆகவே இதை அடியோடு ஒழிக்க முடியாது, ஒழிக்கவும் விட மாட்டார்கள் என்பது என்னுடைய பதிவு.
ஆனால் இதுல ரொம்ப உயிரிழப்பு ரொம்ப அதிகமா இருக்கிறது மலிவு நிலை அந்த அந்த இடத்துல இருக்கிற வகுப்பை சேர்ந்த மக்கள் தான். இதுக்கு என்னதான் நிரந்தர தீர்வு? கள்ளச்சாராயம் அதுக்கு ஈக்குவலா நம்ம ஏதாவது பண்ணணும்னா கள்ளுக்கடை திறக்கலாம் சொல்லிட்டு மாநில பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறாரு. ஆனா அதை வந்து தமிழக அரசு ஒப்புக்கொள்ளல. கள்ளுக்கடையெல்லாம் திறக்க முடியாது, நாங்க இதை எப்படி நாங்க கட்டுப்படுத்துவோம் அப்படின்ற நடவடிக்கையில நாங்க இருப்போம்னு சொல்லியிருக்காங்க.
இல்லை இல்லை, அது அதாவது கள்ளுக்கடையை திறந்தால் சாமானிய ஏழை எளிய கல்லுக்கு வந்து விஷம் கிடையாது.
ம்.
கல் வந்து உடலுக்கு நல்லது தான்.
ம்.
கல் எப்படி என்றால் பனைமரத்தில் நீங்கள் வந்து அந்த கலசத்தில் வந்து பாலையை சீவி அது சுட்ட சுட்டா அந்த பதநீர் வரும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அக்கானின்னு சொல்லுவாங்க, மெட்ராஸில் சென்னையில் பதநீர்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த பதநீர் வந்து சுண்ணாம்பு போட்டால்தான் உங்களுக்கு பதநீர்.
ம்.
சுண்ணாம்பு போடாமல் இறக்குனா அது கல்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் கிராமப்புறங்களில் பார்த்தீங்களா தோசை ஆப்பம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்பம் வந்து மாவு அரைச்சிட்டிங்களா அதுக்கு பதப்படுத்துறது இப்போ பால் வந்து காய்ச்சி வைக்கும்போது தயிர் ஊற்றினா தான் அது தயிர் பாலாக வந்து அதுக்கு வந்து பதப்படுத்தணும், பதப்படுத்தான் தயிர் ஆகும்.
ம். ம்.
அதே போல் ஆப்பத்துக்கு கல் தான் ஊற்றுவாங்க.
ம்.
கல் ஊற்றுனா அவ்வளோ பொது பொது நல்லா மணக்கும். இன்றைக்கி அப்புறம் சோடா மாவு போடுறாங்க.
ம்.
சோடா மாவு போடக்கூடாது, கல் தான் ஊற்றணும்.
ம்ஹ்ம். ம்.
சுண்ணாம்பு போடாமல் இருந்தால் கல், சுண்ணாம்பு போட்டால் பதநீர். இதே போல் தான் தென்னை மரத்தில் இன்றைக்கி கேரளாவில் கல் கடை இருக்குது, சாராய கடை இருக்குது, எல்லா விலை உயர்ந்த மதுபான கடை இருக்குது.
ம்.
அங்கே இந்த மாதிரி அட்டுழியம் நடக்குதா?
ம்.
இந்தியாவிலே படித்த மாநிலம் கேரளா மாநிலம், அவங்களை எவ்வளோ அறிவு சார்ந்த நிலைப்பாடு சொல்கிறாங்க.
ம். லிட்ரேசில ஃபர்ஸ்ட்ல இருக்கிற மாநிலம்.
ஆமாம், ஆனால் தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் என்ன ஆன்மீக சிந்தனையை போதிக்கல, எதுவுமே படிக்காது, நீ குடி அவ்வளோதான்.
ம்.
ஸோ காலை எந்திரிச்சோன்னா குடிக்கணும் குடிக்கணும் மலையேறும்போது அந்த மனநிலை தான் மாறுகின்றது. ஒரு சின்ன உதாரணம், என்னுடைய மூத்த அக்காவுக்கு 3 மக.
3 மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அது வெளியே சொன்னால் 3 பேரும் குடிகாரங்க. என்னுடைய அக்கா எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. அக்காளுடைய பிள்ளைங்க 3 பெண்ணுங்களை, உங்கள் இளம் பெண்கள் வந்து கல்யாணம் பண்ண நேரத்தில் புருஷங்கிறவங்க குடிச்சிட்டு வந்து பிள்ளைங்களை அடிக்கிறது, பொண்டாட்டை போட்டு அடிக்கிறது, பள்ளிக்கூடத்தில் போக முடியல, வசதி கிடையாது, துணி வாங்க முடியல, இவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்.
அப்போ நாங்களே, இப்போ நான் ஒரு பத்திரிக்கை எனக்கே அந்த மனக்குமுறல் இருக்குது. குடிக்கிறதுனால என்னுடைய சகோதரியுடைய மகள் இவ்வளோ அல்லோல் படுறாங்களே, இவ்வளோ சங்கடப்படுறாளே, அரிசி வாங்க பைசா கிடையாது, ஒரு மீன் வாங்க பைசா கிடையாது, உடுதுணிக்கு மறுதுணி இல்லாத ஒரு நிலைப்பாடு எங்களை மாதிரி குடும்பத்துக்குள்ளே பாதிக்கிறேன்னா சாமானிய மக்களுடைய மனநிலை என்ன? இது நான் வெளியில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் வேறு நீங்கள் கேட்குற அந்த குடியினால் பாதிப்பை தொடர்ந்து நீங்கள் கேட்டுங்கிறது தான் உண்மையாக நான் சில விஷயம் சொல்கிறேன்.
ம்.
அவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை குடி. அரசாங்கம் அண்ணாதுரை சொன்னாரே, அதை இவங்களால் பின்பற்ற முடியாத காரணம் என்றால் 50% வரி கட்டுறோம். ஒரு மனிதன் இன்னைக்கு வாழணும் 50% வரி கட்டணும். இந்த வரி பணம் எங்கே போச்சு?
ம்.
இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை ஒர்க்கு, ஊராட்சி, பேராட்சி, மாநகராட்சி, பொதுப்பணித்துறை அத்தனை துறையிலுமே நடக்கிற ஒர்க்கு 50% ஒர்க்கே நடக்குது.
ம்.
மீது 50%னா பூனை கொண்டு போச்சு, காக்கா கொண்டு போச்சு உள்ள நிலைப்பாடு தான் இருக்கின்றது. ஆகவே சாராய கடையில் தான் இவர்கள் அரசாங்கம் ரன் பண்ணக்கூடிய நிலைப்பாடு. சாராய கடை திறந்தால்தான் இவர்களுடைய டெவலப்மெண்ட் பண்ண முடியும், கட்டுமானங்கள் பெருக்க முடியும், தொழில்கள் அபிவிருத்த முடியும். ஏழை எளிய மக்களுக்கு பற்றி அவர்களுக்கு கடுகுலர் அக்கறை கிடையாது. ஆகவே ஏழை எளிய மக்கள் நன்றாக வாழ வேண்டும். ஒரு தேசிய சிந்தனையோடும் ஒரு ஆன்மீக சிந்தனையோடும் ஒரு மனநிலை, பக்குவமான மனநிலை, கலாச்சாரம். இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாலியல் பிரச்சனை. இன்றைக்கி சமீபத்தில் கூட ஒரு பஸ் ஸ்டாண்டில் பாருங்கள், ஒரு பெண் வந்து பஸ் ஏற நிற்கிறாங்க, குடிச்சிட்டு வந்து வாரியான்னு கேட்குறாங்க. அப்போ எவ்வளோ மோசமான கலாச்சாரம் போயிட்டு இருக்குது.
ம். மோசமா இருக்கு. ம்.
காரணம் என்ன, காவல்துறையில் போய் புகார் கொடுத்தா கூட அந்த புகாரை எஃப்ஐஆர் போட மாட்டாங்கிறாங்க, தேட மாட்டாங்கிறாங்க.
ம்.
ஆக உனக்கு வந்தால் நீ பார்த்துக்க, எனக்கு வந்தால் நான் பார்த்துக்கிற ஒரு மனநிலை உருவாக காரணம் திராவிட கட்சிகள் மக்களுக்கு எந்த விதமான நன்மையும் சொல்வது கிடையாது. முழுக்க முழுக்க தீமையான ஒரு எண்ணங்களை உருவாக்கி தீமையை வச்சால்தான் இவர்கள் குடிப்பாங்க, குடித்தா நமக்கு பணம் வருது எந்த சிந்தனை தான் வச்சுருக்காங்களே தவிர்த்து மக்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்ற சிந்தனை அவரிடம் இல்லை. இதுதான் நிலைப்பாடு.
ம். இப்ப 40க்கு 40 நம்ம நாடாளுமன்ற தேர்தல்ல நம்ம பெற்றுட்டோம். ஸோ இதுக்கு மேல நம்ம தான் தமிழகத்துல நம்மளோட ஆட்சி தான் அப்படின்ற மாதிரி ஒரு திமிர்த்தனத்துல இருக்காங்களோ?
இது திமிருதெல்லாம் கிடையாதுங்க. களத்தில் எதிரியே இல்லைங்க. இது என்னங்க, அதாவது அதிமுக நாளாக நீங்கள் உடச்சி விட்டாச்சு.
ம்.
உடச்சி கூட்டும்போது அங்கே களத்தில் எதிரி இல்லை.
ம்.
பாஜக வந்து அவர்கள் போன முறையோட இந்த முறை 12% ஓட்டை வாங்கி தனித்துவமாக கூட்டணியே இல்லாமல் 12% ஓட்டை வாங்கி தனித்துவமாக நிற்காங்க.
இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. தனித்து நின்றுருக்காங்க. ம்.
ஸோ அது தேசிய கட்சிக்கு தமிழ்நாட்டில் கிடைத்த மக்கள் கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம்.
வரவேற்பு இருக்கு. ம்.
ஆனால் திராவிட கட்சிகளை பொறுத்தவரையும் இவங்களுக்கு அதிமுக, திமுக.
ம்.
ஆகவே அதிமுகவை பலவீனம் செய்ய வச்சு அவர்களை மிரட்டி நீங்கள் நின்னீங்கன்னா உங்கள் ஊழல் பணத்தெல்லாம் நீங்கள் உங்கள் மேலே எங்கே ஒரு போடுவேன்னு சொன்னால்தான் அதிமுகவிலையும் முன்னாள் அமைச்சர்கள் யாருமே எலெக்ஷனில் நிற்கல.
ம்.
எல்லாம் புது முதலைங்கிறது எல்லாரும் 50,000 ஓட்டம் நோட்டா நோட்டா நோட்டான்னு யாரை பற்றி கேவலமாக பேசினார்களோ இவர்கள் நோட்டாவுக்கு போய்விட்டார்கள். அவர்கள் 12% வாங்கிட்டு போயிட்டே இருந்துட்டாங்க.
ம்.
ஆகவே இந்த வெற்றி என்பது முழுக்க முழுக்க நரித்தந்திரத்தை பயன்படுத்தி இவர்கள் வெற்றி பெற்றார்கள். இது வெற்றி அல்ல.
2014, 2019, 2024 வெற்றி பெற்று டெல்லியில் சென்று இட்லியும் தோசையும் வடையும் சாயையும் குடிச்சுக்கிட்டு வரலாமே தவிர்த்து தமிழ்நாட்டு மக்களுக்காக இவர் எதுவுமே செய்யப்படலை. மீண்டும் அங்கே அறிவாலயத்துக்கு துதி பாடுவார்கள், பாஜக ஆட்சியை எதிர்ப்பார்கள். எதிர்த்துக்கிட்டு இங்கே வந்து நாங்கள் அதை பண்ணல இதை பண்ணல அங்கே இங்கே போராட்டம் பண்ணி மக்களை ஏமாற்றுவார்கள். இந்த 40ம் சொல்லப்போனால் நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவார் எதிர்கட்சி இருக்கும்போது, சீனி சக்கரை சித்தப்பா சீட்டெளி நக்காப்பான்னு சொல்லுவார். அதே நீங்கள் திருப்பி பார்த்தீங்கன்னா சீனி சக்கரை சித்தப்பா 40ஐயும் வைத்து நக்கப்பா என்ற நிலைப்பாடு தான் இந்த வெற்றி.
இவ்வளோ பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு, ஏன் முதலமைச்சர் அங்க போயிட்டு நேர்ல ஆறுதல் சொல்லல அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இது குறித்து நீங்க சொல்லுங்க.
ஏங்க, ஊரே தீப்பிடிச்சு எரியும் போது மன்னர் எப்படிங்க அங்கே போக முடியும்? என்ன ஆகும் நிலைமை சொல்லுங்க. சும்மா விட்டுருவாங்களா ஜனங்க? மழை பெஞ்சிட்டு இருக்கும் போதே ஜனங்க என்ன கேள்வி கேட்டாங்க, அமைச்சரை கேவலப்படுத்தினாங்க. என்னையா ஆட்சி நடத்துறேன்னு கேட்டாங்க. ஐயா, இன்னும் ஒவ்வொரு மந்திரி ஓடுறாங்களா இல்லையா? இத்தனை இடத்துல மந்திரி என்ன அங்கே போனால் அடிதான் வரும், சண்டை வரும். ஆகவே முதலமைச்சர் இந்த விஷயத்தில் போக மாட்டார். இவர் இங்கே அமைச்சர்களை அனுப்பி அங்கே மூவ்மெண்ட் பண்ணி இதெல்லாம் முடிஞ்ச பிறகு இறந்த குடும்பத்தை அழைத்து சென்னையில் அவர்கள் பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்போ அல்லது படிப்புக்கான உத்தரவை சட்டமன்றத்தில் வைத்து சட்டசபையில் வைத்து நிகழ்ச்சியை நடத்துவார் என்பதுதான். இது கண்டிப்பாக 99% முதலமைச்சர் அங்கே போக மாட்டார். ஏன்னா இப்போ சூழ்நிலை சரியில்லாத சூழ்நிலை.
ம்.
இப்போ சூழ்நிலை ஏன் சரியில்லைன்னா பாஜகவும் இங்கே ஸ்ட்ராங் ஆயிடுச்சு, அதிமுக அவங்களுக்கு இதை வச்சு நிற்கணும்.
ம். ம்.
அப்போ ரெண்டு கட்சியுமே ஒருமித்த கருத்தில் நிற்கிறதுனால அங்கே சட்ட பிரச்சனைகள் வரும், கண்டிப்பாக பிரச்சனை வரும்.
ம். ம்.
போகும்போது கருப்பு கொடி காட்டுவாங்க, பல பிரச்சனைகள் வரும்.
ம்.
ஸோ அதனால் அந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தான் இப்போ அதிகாரிகளை வைத்தும் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்களை வந்து பார்த்து கொண்டு அங்கே பண்ணுற அந்த அந்த துறை துடைக்கக்கூடிய அந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்களே தவிர்த்து முதலமைச்சர் இன்னைக்குள்ள அங்கே உள்ள பொசிஷனில் இப்போ போகிறது சரியில்லை.
ம்.
ஆமாம், சரியில்லைன்னா அது பிரச்சனைகள் வரும் கண்டிப்பாக. மக்கள் சும்மா இருப்பா கேள்வி கேட்பாங்க, இது வந்து ஊடகங்கள் அதை பெருசாகும், இது நமக்கு ஒரு ஆட்சிக்கு ஒரு அவப்பேர் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருக்கார்.
இதுக்கு ஒரு தார்மீக பொறுப்பேற்று ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி அவர்கள் பதவி நீக்கம் செய்ய வேண்டும்னு அண்ணாமலை அவர்கள் ட்விட்டர் பதிவில் இன்னைக்கு வெளியிட்டிருந்தாரு. இது நடக்குமா? நடக்கிற சாத்தியம் இருக்கா?
மது அமலாக்க மது விற்பனை துறை அமைச்சர் இப்போ இவர் முத்துசாமி அவர்களும், அந்த மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சரான ஏவா வேலு அவர்களும், அந்த மாவட்டத்தின் அமைச்சர் செந்தி மஸ்தான் அவர்களும் நம்ம சொல்லிக்கிறலாங்க.
வேலு.
அங்கே வந்து அந்த கட்சிக்குள்ளே ஆயிரக்கணக்கான கோஷ்டி பூசல், ஏகப்பட்ட பிரச்சனைகள், யாரும் ராஜினாமா பண்ண மாட்டாங்க. இன்னும் 2 ஆண்டுகள் ஆட்சியில் இருக்குது. இந்த 2 ஆண்டில் எப்படி எடுக்கலாம், எப்படி நம்ம டெவலப்மெண்ட் ஆகலாம் எண்ணம் தான் அவர்களுக்கு இருக்கும் தவிர்த்து ராஜினாமா என்ற வார்த்தை எதிர்கட்சி சொல்லுமே தவிர்த்து அவர்கள் குடிக்கிறக்கூடிய தண்ணியில் கூட நினைக்கவே மாட்டாங்க. ஆகவே அதனால் திமுக முதலமைச்சரோ அல்லது திமுகவுடைய சார்பான அவங்க தலைவர்கள் யாருமே நீ ராஜினாமா பண்ணுன்னு சொல்லவும் மாட்டாங்க, லெட்ரு கூட கொடுக்க மாட்டாங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கின்ற கடைசி நேரத்தில் பிரதமராக இருக்கின்ற போது 2013 நினைக்கிறேன், இலங்கையில் பல பிரச்சனைகள்லாம் 2009 நடக்கின்ற போது பார்த்தீங்கன்னா கலைஞர் ஆட்சியில் நல்லா பங்கெடுத்து எல்லாம் சூப்பராக ஜெகஜோதியாக என்ஜாய் பண்ணிவிட்டு ஈழத்து தமிழர்களுக்காக நான் என்னுடைய பதவி எங்கள் எம்பிக்கெல்லாம் ராஜினாமா பண்ணலான்னு ஒரு நிலைப்பாடு வச்சிருக்கணும்னு லெட்ரு தான் கொடுக்குறாங்க. எல்லாம் 4 வருஷம் முடிஞ்சு போச்சு. இது ஒரு நாடகம்.
ம்.
இப்போ இலங்கை தமிழர்களை உயிரை காப்பாற்றுவதற்காக மெரினா பீச்சில் உண்ணாவிரதம் இருக்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்ற இல்லையா, அதே போல் தான் எல்லாம் ஒரு அரசியல்வாதிகள் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளுக்கு இந்த செப்படி வித்தைகள்லாம் கை வந்த கலை.
ம். ம்.
இவர்களுக்கு இதெல்லாம் வந்து போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே என்ற நிலைப்பாடு தான் பாடல் வரி. அடுத்த வரி என்னதோ அதுதான் அவங்களுக்கு பண்ணுவார். இதெல்லாம் அவங்க நைஸாக போயிடுவாங்க. யாரும் ராஜினாமா பண்ண மாட்டாங்க. பண்ணாமல் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி அவங்களாம் பயணிப்பாங்க, ராஜினாமா பண்ண மாட்டாங்க.
நீட்டை எதிர்த்து அவ்வளோ குரல் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம தமிழக அரசு. கள்ளச்சாராயம் இங்க வந்து நடக்குது, இதுல ஒரு தவறு நடக்குதுன்ட்டு இவ்வளோ உயிர் வந்து பலியாகியிருக்கு. இது வந்துட்டு இது உண்மையிலேயே இது யார் பொறுப்பேற்கிறது? இதுக்கு என்னதான் தீர்வு சார்?
கள்ளச்சாராய மேட்டருக்கு ஆளுங்கட்சி யாரோ அவங்க தான், அந்த டீம் தான் இதுக்கு பொறுப்பு.
ம்.
சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகளும் சம்மந்தப்பட்ட அந்த மாவட்டத்தினுடைய இரத்தத்தின் ரத்தங்களும் அந்த துறை அமைச்சர்களும் தான் அதுக்கு பொறுப்பு. ஆனால் நீட்டை ஏன் அவங்க தொடர்ந்து ரத்து பண்ணுறாங்கன்னு சொன்னால், இந்தியாவிலே மருத்துவக் கல்லூரிகள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
இருக்கு.
இந்த மருத்துவக் கல்லூரிகள் நடத்துறது யார் தெரியுமா? இந்த மருத்துவக் தமிழ்நாட்டில் இருக்கிற தனியார் மருத்துவக் கல்லூரிகள் நடத்துறது எல்லாமே திமுக காரங்க தான்.
திமுக தான்.
ஆகவே நீட்டை ரத்து செய்தாலும் நோட்டை எண்ண முடியும்.
ம்.
நீட்டை வச்சுக்கிட்டு எப்படி நோட்டை எண்ண முடியும்? அதுக்காக தான் அவங்களுக்கு வந்து அந்த அங்கலாய்ப்பில் தான் அவங்க இருக்கிறாங்க. இப்போ கூட அவங்களோட மனநிலை என்னென்னா, பாஜக கூட்டணியில் நம்முடைய ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இருக்கிறாங்க, அதில் இவர் மூலமாக நீட்டை ரத்து பண்ணலாம் சொல்லலான்னு ஒரு ஐடியா, ஒரு திட்டத்தை போட்டுருக்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு ஒன்றும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல்வாதிகள் மாதிரி அல்ல. அவர் மிகப்பெரிய சாதுரியசாலி, மிகப்பெரிய அறிவாளி. அவருடைய மாநில வளர்ச்சியில் தான் அவர் அக்கறை காட்டுவார் தவிர்த்து இன்னொரு மாநிலத்தில் உள்ள எதிர்கட்சி வரிசையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக அவர் சப்போர்ட் பண்ண மாட்டார் என்பது என்னுடைய பதிவு.
இந்த கெமிக்கல் ரசாயனம்லாம் மெத்தனால்ன்ற ஒரு பொருள் எங்கேருந்து கிடைக்குது? இது எப்படி எடுத்துட்டு வராங்க? தமிழகத்துல இதை அலோவ் பண்ணி இது என்ன மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்றது இந்த மெடிக்கல் ஷாப்ல கூட தெரிஞ்சிருக்கும். அதை தெரிஞ்சு எப்படி சார் இதெல்லாம் அலோவ் பண்றாங்க?
நீங்கள் கண்டெய்னர் லாரி வருதில்ல, கண்டெய்னர் லாரி, மீன்பாடி லாரி வெளி மாநிலேருந்து வருது.
ம்.
வெளி மாநிலேருந்து எந்த கண்டெய்னர் லாரி எங்கேயா செக் பண்ணுறாங்களா?
ம்ஹும்.
கண்டெய்னருக்குள்ளே என்ன இருக்குன்னு யாராவது செக் பண்ணுறாங்களா? மீன் வண்டி வருது, பெரிய வேனில் வரும், ப்ரீசரில் வச்சு வரும், பெரிய பெரிய லாரியில் வரும், அங்கே யாராவது செக் பண்ணுறாங்களா?
ம். ம்ஹும்.
இப்போ சமீபத்தில் குட்கா கூட இதில் வருதுன்னா ஆம்புலன்ஸ் வண்டியில் வச்சு தான் கொண்டு வராங்க.
ஓகே.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுவோம், ஆம்புலன்ஸ் வண்டி போது வாங்க ஓன்னு அடிச்சுட்டு வராங்க, விட்டுருவாங்க அந்த. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், மது ரச அந்த மெத்தனாலை கொண்டு வர்றது, நஞ்சு கலந்த ஆல்கஹாலை கொண்டு வர்றது எல்லாமே அந்த தொழிலில் கைதேர்ந்த நபர்கள் இருந்தாலும் ஆளுங்கட்சியினுடைய சப்போர்ட் இல்லாமல் இதெல்லாம் பண்ண முடியாது. ஜஃபார் அலி வந்து 2000 கோடி ரூபா பெருமாளில் போதைப் பொருள் கையில் வச்சுருந்தாருன்னா எப்படி சப்போர்ட் பண்ணார்?
குறுகிய காலத்தில் எவ்வளோ பெரிய அதிபரானது எப்படி, இது எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
ஆனால் அதுலேருந்து அதை போய் யாரும் மக்கள் பேசுறது இல்லையே. ஸோ அதே போல் தான் வந்து இந்த மாதிரி கள்ளத்தனமாக விஷச்சாராயங்களை ஆல்கஹாலை கடத்தி கொண்டு வரக்கூடியவர்கள் ஆளுங்கட்சியின் பின்னணி உள்ளவர்களும் கடத்தி கொண்டு வார்கள்.
ம்.
அவர்கள் இதை வந்து பல ஆண்டுகளாக ஒரு தொழிலாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ம்.
இப்போ அந்த இறந்தனால தான் பிடிச்சாங்க.
ம்.
இப்போ அந்த இறந்தனால தான் 856 சாராய வியாபாரிகளை பிடிச்சிருக்காங்க. அப்போ அதுக்கு முன்னால் இந்த வியாபாரிகள் தொழில்களை நடந்துட்டானே இருக்குது.
ம்.
அப்போ இந்த பணம்லாம் எங்கே போகுது, யாருக்கு போகுது, யார் கனெக்ஷன் கொடுக்குறா, யார் உரம் போட்டு வளர்க்குறா, யாராவது விசாரிக்கலாம் இல்லை இல்லை.
ம்.
அதனால் இந்த இதெல்லாம் ஆளுங்கட்சி பின்புலம் உள்ளவர்களும் இதெல்லாம் செய்கிறாங்க. அதுக்கு ஒன்று சுதாரணமாக ஏற்கனவே சொன்னேன், பாண்டிச்சேரியில் ஃபேக்ட்ரி நிறைய இருக்குது, அங்கேருந்து தான் கொண்டு வராங்க எல்லாமே.
இப்ப இந்த கைது செய்யப்பட்டிருக்க முக்கியமான குற்றவாளியான அந்த கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜ் அவரோட அம்மா வந்துட்டு பிரத்யேகமா தமிழ் ஜனத்துக்கு பேட்டி கொடுத்திருந்தாங்க. அவங்க சொல்லும் போது பார்த்தா நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அடிப்படையில இருந்து நிறைய பேர் இதுல வந்துட்டு பங்கு இருக்கு இதுல அப்படின்ற மாதிரியான விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்த விசாரணை எந்த அளவுக்கு உள்ள போயிட்டு ஆராய்ஞ்சு அவ்வளோ பேரை கைது செய்ய முடியுமா? இது பெரிய நெட்வொர்க்கா இருக்கும் போலயே சார்.
இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த விசாரணை என்பது ஒரு இந்த விசாரணை வளையம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அதில் இருக்கிறாங்க.
ம்.
அதாவது இந்த மாமூல் இதெல்லாம் நல்ல காசு கிடைக்குங்க, அதில் எல்லாருமே அதில் மாமூல் வாங்குவாங்க.
ம்.
அத்தனை துறையை சார்ந்த, அது ஆளுங்கட்சி எதிர்கட்சிலாம் கிடையாது, எல்லாருமே இந்த துறையை போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் 8 மாதம் ஆனால் இவ்வளோ அமௌண்ட் வாங்கிட்டு போயிருன்னு சொல்லும்போது இங்கே யாரை பிடிக்க முடியும்னு சொல்லுங்கள்?
ம்.
யாரையும் பிடிக்க முடியாது. அப்படி நெருங்க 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 வந்து அது பார்த்திங்கன்னா அதை அப்படியே மேனுவல் மாதிரி அப்படி லைட்டாக எடுத்து கதையை வசனம் உருவாக்கி அப்படியே அதை மொழிப்பிடுவாங்களே தவிர்த்து உண்மையான குற்றவாளிகளை பிடிக்க முடியாது. அதாவது இந்த கிராமத்தில் விளையாட சொல்லுவாங்க, கொலை கொலையாக முந்திரிங்க, நிறைய நிறைய சுற்றிவா, கொள்ளை அடிப்பவன் எங்கே இருக்கிறான், கூட்டத்தில் இருக்கிறான் கண்டுபிடி என்பது போல அந்த கூட்டத்தில் இருக்கிற கொள்ளை அந்த சமூக விரோதிகள் கள்ளக்குறிச்சியில் மட்டுமல்ல, கள்ளக்குறிச்சியை தாண்டி பல மாவட்டங்களில் உள்ளார்கள். இவர்கள் மிகப்பெரிய செயின் லிங்க் மாதிரி நெட்வொர்க்கில் தான் இந்த வர்த்தகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதில் எத்தனை பேரை பிடிக்க முடியும், யாரையும் பிடிக்க முடியும்? யாருமே இதில் வந்து ஒரு சீனுக்காக இந்த பிரச்சனையிலேருந்து வந்து சீக்கிரமாக விடுதலை வெளியேற வர வேண்டும் என்பதுதான் ஆட்சியாளர்கள் நினைக்கிறாங்க.
இன்னைக்கு இந்த கள்ளக்குறிச்சி சம்பவம் வந்து தொடர்பா இன்னைக்கு வந்துட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் பாஜகவினர் வந்து நடத்துனாங்க வள்ளுவர் கோட்டத்துல. போலீசாரும் கைது செஞ்சாங்க. எதுக்காக இந்த கைது நடவடிக்கை?
அதாவது மத்தியானம் 1 மணிலேருந்தே தமிழ்நாட்டில் உள்ள பாஜகக்கள் எங்கெங்கே ஆர்ப்பாட்டம் பண்ணாங்களோ அங்கெல்லாம் அரசாங்க பஸ்ஸை கொண்டு விட்டு 10க்கும் மேற்பட்ட பஸ்ஸை கொண்டு விட்டாங்க. உதாரணத்துக்கு வள்ளுவர் கோட்டத்து ஆர்ப்பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 பஸ்ஸை கொண்டு விட்டாங்க.
ம்.
அங்கே யாருமே போக முடியல, ஃபுல்லாக அந்த ஸ்பாட்டு ஆர்ப்பாட்டம் பயிரில் போகல, வர வர எல்லாரும் பிடிச்சி வண்டியில் ஏற்றிட்டே இருக்கிறாங்க.
ம். டிராஃபிக் ஆச்சா? ம். ம்.
ரெண்டாவது இதில் என்ன விஷயம்னா, அந்த அவசர அவசரமாக கட்சிக்காரங்க டூ வீலரில் வராங்களா, அந்த டூ வீலரில் என்ன பண்ணால் பின்னாலேயே அந்த டிராஃபிக் போலீஸரை வந்து வண்டியில் ஏற்றிட்டு போயிடறாங்க. இவ்வளோ இது வந்து இவ்வளோ பாருங்கள், எவ்வளோ இப்போ நான் நானே போகிறேன், வண்டியை வந்துட்டு டக்குன்னு என்னென்ன பார்க்குறேன், நான் போயிட்டு திரும்ப பார்க்க மாட்டேன், வண்டியை காணாது, வண்டியை வந்து டிராஃபிக்காரங்க வண்டியில் தூக்கிட்டு போயிடறாங்க வந்து.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு ஆர்ப்பாட்டம் அரெஸ்ட் பண்ணாங்க. பட் டூ வீலரில் கூட இந்த இதெல்லாம் எவ்வளோ இது கூட்டத்தில் வந்தாங்க, பார்த்தாங்க, போனாங்களே தவிர்த்து யாருமே ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கூட விடவில்லை. தலைவர்கள் வந்தோடனே அவங்க ப்ரெஸ் மீட்டிங் கூட சரியான வைக்க விடலை. டக்குன்னு வந்து பஸ்ஸில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. வந்து
ஒரு மூத்த பத்திரிகையாளரா உங்களோட இந்த இறுதி கருத்து என்ன சார் இது இந்த சம்பந்தமா?
நீங்கள் எவ்வளோ தொலைக்காட்சியில் நான் பயணிச்சுட்டு இருக்கிறேன்.
ம்.
நீங்கள் தொடர்ந்து வந்ததுலேருந்து இந்த கள்ளக்குறிச்சி மேட்டரை வந்து இன்ச்சு பை இன்ச்சாக, அதாவது அளவுகோல் இல்லாமல் நீங்கள் கொண்டுனா கேட்டே இருக்கிறீங்க.
ம்.
இப்போ நானே மனுஷன் நினைக்கிறேன், பரவாயில்ல இவ்வளோ இந்த அதாவது நீட்டில் எப்படி இன்ட்ரெஸ்டாக திமுககாரங்க அந்த நாட்டுக்கு ரத்து பண்ணு ரத்து பண்ணு சொல்கிறாங்களோ, நீங்கள் கள்ளக்குறிச்சி மேட்டரில் தோண்ட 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 பல சிந்து எபிசோடு போயிட்டே இருக்குது. ஆனால் நானே பார்த்தீங்கன்னா 25% உண்மையாக சொல்லுங்க, 75% என்னால் உண்மையாக சொல்ல முடியாது.
ம்.
ஏன் சொல்லுவேன்னா, நான் ஒரு எழுத்தாளன். அதுக்கு சின்ன உதாரணம், நாங்கள் இப்போ எவ்வளோ வெளிப்படையாக சொல்லி இப்போ அரசாங்கம் ஐயோ என்ன சொல்லியிருக்காங்க ஜென்னியில், அவங்களுக்கு என்னதான் நீங்கள் வந்து சொன்னாலும் அவர்கள் செவி குவைத்து சேப்பை வைக்க போகிறாங்க. அந்த மாதிரி அறிவுத்திறன் உள்ள நபர்களும் இன்றைக்கி நல்லவர்கள் வாழ முடியாது, நல்ல எழுத்தாளர்கள் வாழ முடியாது. ஆகவே இன்னைக்கு சோசியல் மீடியாவில் என்ன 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 சொல்லிக்கிறாங்க, சாகித்ய அகாடமி பெற்றவங்களுக்கு கூட பொருட்களை 2 லட்சம் 1 லட்சம் தான் கொடுக்குறாங்க, கள்ளச்சாராயம் குடிச்சவனுக்கு 10 லட்சம் கொடுக்கணும், எவ்வளோ பெரிய மாநில அரசு மோசமான நிர்வாகத்தை பண்ணுதுன்னு.
10 லட்சம்.
ஆகவே இதற்கு ஒரே முற்றுப்புள்ளி, தொடர்ந்து ஃபர்தராக இந்த மாதிரி வரக்கூடாதுன்னு பார்த்தால் மதுக்கடைகளை உடனடியாக மூட வேண்டும். மது விற்பவர்களை மீது கடும், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, கடுமையாக இரும்பு கரம் கொண்டு ஒழித்தால்தான் தமிழகத்தில் கள்ளச்சாராயம் இல்லாமல் மதுபான கடைகளே இல்லாமல் இப்போ வந்து நிர்வாகம் நடத்தினால்னால் இங்கு வந்து எப்படியா இனி இருக்கக்கூடிய ஏழை குடும்பத்தில் உள்ள பெண்கள் விதவை இல்லாத குடும்பமான பிள்ளைகளோடு ஆரோக்கியமான வாழக்கூடிய நிலைமைகளை உருவாக்கலாம். கல்விக்கூடத்தில் பள்ளி அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நன்னெறி கல்வியை ஊட்டுங்க. சாராயம் குடிச்சினால் எவ்வளோ பெரிய ஆபத்து, எவ்வளோ விபத்து, குடும்பம் எவ்வளோ சீரழின்னு உள்ள நிலைப்பாடு உருவாக்குங்க. ஆகவே விளையும் பயிர் முளையிலே தெரியும்னு சொல்லுவாங்க. அதுபோல் பள்ளிக்கூடத்தில் நல்ல கல்வி திட்டத்தையும் நல்ல எண்ணத்தையும் புகுத்தினால் அந்த மாணவன் சிறந்த மாணவனாக ஆவான். இல்லாவிட்டால் இதே போல் கள்ளச்சாராயமும் குடித்து கொண்டு சமூகம் சீரழிந்து எதிர்காலத்தில் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க, வடக்கத்தான் வடக்கத்தான் சொல்கிறாங்க. வடக்கத்தான் எங்கே வந்து குடிக்கல, அவங்க கிடைக்கிற சம்பளத்தை வாங்கிட்டு நீங்கள் பாருங்கள், சில இடத்துல பார்த்தா 10-50 பேர் தங்குறாங்க.
ம்.
ஒரு மூட்டை மைதமாக வாங்குறான், ஒரு மூட்டை உருளைக்கிழங்கா வாங்குறான், ஒரு மூட்டை வெங்காயத்தை வாங்குறான், கொஞ்சம் பச்சை மிளகா வாங்கி சாப்பிட்டு அவங்க பாட்டு சாப்பிட்டு அவங்க பாட்டு கிடக்குறான். கிடைக்கிற சம்பளத்தை அவங்க அம்மா அப்பா கொடுக்குறான். கேரளாக்காரங்க வராங்க, அழகாக 2 சாய கடை வைக்கிறாங்க, குடும்பம் ரன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இன்று தமிழக இளைஞர்கள் முழுக்க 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 குடித்து கொண்டு சீரழிந்து தன் குடும்பத்தை அழித்து கொண்டு வருகின்றான்.
ம்.
நீங்கள் தெருவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடந்த கோலம், சயன கோலம், அமர்ந்த கோலம், நின்ற கோலமாக கோல காட்சிகள் பார்க்க வேண்டுமானால் மதுக்கடை இருந்ததுன்னா காட்சிகளை பார்க்கலாம். இது இல்லாத ஒரு நிலைப்பாடு உருவாக வேண்டால் திராவிட கட்சிகள் திருந்தப் போவதில்லை.
தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டில் வந்தால்தான் இது போன்ற நல்ல எண்ணங்களை உருவாக்க முடியும். காமராஜர், எம்ஜிஆர் போன்ற நல்ல ஆட்சியை கொடுக்க முடியும். இல்லாவிட்டால் நிச்சயமாக இந்த திராவிட கட்சிகளால் தமிழக மக்களுக்கும் தமிழக இளைஞர்களுக்கும் ஜல்லி பைசாக்கு கூட பிரயோஜனம் இல்லாத ஒரு நிலைப்பாடு உருவாகும். மாறாக இவர்களை வைத்துக்கொண்டு அவர்கள் குடும்பம் மேம்படும் தான் இதுதான் நிலைப்பாடு. அதற்காக ஒரு நாளுக்கு நாள் புது புது ஏதாவது பிரச்சனையை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களை கதங் கதங் பிராய்லர் தண்ணி மாதிரி கதங் கதங் தான் கொதிக்க வச்சுட்டே இருப்பாங்க. இது இவர்கள் திராவிட மாடலில் இது ஒரு ஏமாற்று மாடல்.
பாஜக மாநில தலைவரும் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு சொல்லியிருந்தாரு, சட்டமன்ற கூட்டத்தொடர்ல டாஸ்மாக் கடைகள் 1000 கடைகளையாவது நீங்க குறைக்கிறதுக்கு உங்களால முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருந்தாரு. அது குறையறதுக்கு சாத்தியம் இருக்கா சார்?
ஏற்கனவே எதிர்க்கட்சிகள் இது போன்ற கேள்வி கேட்டாங்க. அப்போ தமிழ்நாடு அரசு திமுக அரசு சொல்லிச்சு 500 கடைகளை உடனடியாக மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. மூடுறதுக்குன்னு லிஸ்ட்லாம் எடுத்தாங்க. பேருக்கு அங்கங்கே சில கடையை மூடுனாங்க. அடுத்த கட்டம் என்ன அறிக்கை கொடுத்தாங்க தெரியுமா? அமைச்சர் அறிக்கை கொடுத்தா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு உள்துறை செயலரை வச்சு அறிக்கை கொடுத்தாங்க. பெனிந்திர ரெட்டி உள்துறை செயலர் அவர் மூலம் இருக்குன்னா இது மூடப்படும், இனிமேல் உங்கள் கல்யாண மண்டபத்தில் நிகழ்ச்சிக்கு அங்கே நீங்கள் தண்ணி அடிக்கலாம், கேளிக்கை பூங்கா இருந்தால் பார்க்கில் வச்சு நீங்கள் தண்ணி அடிச்சுக்கலாம், பர்த்டே ஃபங்க்ஷன் பண்ணிக்கலான்னு.
சிவ்த ஓகே. கேளிக்கை பூங்கா, ரைட். ஆமா.
இது என்ன இது வந்து சொல்லுங்கள்.
ம்.
இது நான் தைலாந்தா தாய்வானா? இந்த நாடு வந்து ஒரு மாநிலம் வந்து ஒரு கலாச்சார மாநிலம்.
ம்.
ஒரு திருமணம் என்பது நம்முடைய இந்தியா உலகத்திலே ஒரு அதாவது எல்லா சடங்கு சம்பிரதாயங்கள் சாஸ்திரங்கள் எல்லாமே இந்தியாவில் மட்டும்தான் அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பக்காவாக பண்ணக்கூடிய கல்ச்சர் கொண்டு வரணும். ஒரு இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் இவ்வளோ மோசமான அறிக்கை கொடுக்குறாங்கல்ல, தமிழ்நாட்டு மக்கள் கொதிச்செழுச்சாங்களா இல்லையா?
ம். ம்.
அதில் தான் உட ஆஹா இது பிரச்சனை, டக்குன்னு ஏன் வாபஸ் பண்ணீங்க?
ம்.
அந்த அந்த போட்ட திட்டத்தை அதாவது அமைச்சருக்கும் தெரியும் இது நம்ம அறிக்கை கொடுத்தா பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு வந்து ஏன் உள்துறை செயலகம் மூலம் அறிக்கை கொடுத்தீங்க?
ம். ம்.
அதுலேயே நீங்கள் ஒரு முடிச்சு போட்டு தானே விட்டுருக்கீங்க. அப்போ பழி உள்துறை செயலகம் வாங்கிட்டு போயிட்டோமேன்னு.
ம்.
அப்போ எந்த அளவுக்கு ஒரு மோசமான, அதனால தான் அண்ணாமலை இதெல்லாம் இங்கே பண்ண மாட்டீங்கன்னு தெரியும். குறைஞ்சபட்சம் நீங்கள் சொன்னால் 1000 கடையை மூட போகிறதும் கிடையாது. ஒரு வழியை திறந்தால் இன்னொரு வழி மூடினால் ஒரு வழியை மூடினால் இன்னொரு வழி திறக்கும். உதாரணத்துக்கு இன்றைக்கி எல்லா ஒயின் ஷாப்பும் 12 மணிக்கு தான் திறக்கிறாங்க. அப்போ ரைட் ஓகேன்னு விற்காமலே இருக்கிறாங்க. அந்த பார் நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, ஆளுங்கட்சிக்காரங்க அந்த பார் நடத்துகிறாங்க.
ம்.
அந்த பார் நடக்கும்போது கடையை 10 மணிக்கு மூட போகிறாங்க, நைட்டு மூட போகிறாங்கன்னா இவன் 4 மணிக்கே கிட்டத்தட்ட ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு திங்ஸ் அந்த பொருள் வாங்கிக்கிடுவாங்க. வாங்கி ஒளிச்சு வச்சுருவாங்க. ஒளிச்சு வச்சுக்கிட்டு நைட்டு 10 மணி கடையை மூடும்போது 200 ரூபா விற்கிற குவார்ட்ரு பிளாக்கில் 300 ரூபா. இந்த வியாபாரம் காலைல 11 மணி வரைக்கும் விடிய விடிய நடக்கும்.
ம்.
நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே முன்னணி பஸ் ஸ்டாண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக போனீங்கன்னா கேட்பான், சார் சரக்கு வேணுமா கேட்பான்.
ம்.
எவ்வளோப்பா? 300 ரூபா கூட, அவ்வளோதான், 200 ரூபா லாபம். அந்த 200 ரூபாயில் என்னென்னா அந்த உள்ளூர் அரசியல்வாதி கொடுக்கணும்.
ம்.
அந்த நைட்டில் ஏகப்பட்ட மாமூல் அவனுக்கு ஒரு பாட்டில் விற்கிறவனுக்கு 20 ரூபா நிற்கும்.
நார்மல். ம்.
200 ரூபா வாங்கி எம்ஆர்பிலேருந்து 220 ரூபா வாங்கின குவார்ட்டருக்கு மேலே 80 ரூபா லாபத்தை வச்சா அந்த ஒரு பாட்டிலுக்கு 70 ரூபா, கிட்டத்தட்ட 60 ரூபா மாமூலே கொடுத்துறான் அந்த பிளாக்கில் விற்கிறவங்களுக்கு.
ம். ம்.
அப்போ அவன் அந்த விற்கிறவன் அது ஒரு தொழிலாக நடத்திட்டு இருக்கிறான்.
இதுதான் இன்னைக்குள்ள நிலைப்பாடு. நீங்கள் எப்படி அதை ஒழிக்க முடியும்? ஆகவே அண்ணாமலையுடைய தொலைநோக்கு எண்ணம் என்பது வேறு, திராவிட கட்சிகள் தொலைநோக்கு என்பது வேறு. திராவிட அண்ணாமலை தேசபக்தராக வர வேண்டும், தமிழகம் எழுச்சி பெற வேண்டும் நினைக்கிறாரு. திராவிட கட்சிகள் அதெல்லாம் எங்களுக்கு கவலை கிடையாது, எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆகவே குடியா குடிக்க வேண்டுமா படிக்க வேண்டுமா என்பது காமராஜ் சொன்ன போல் தமிழ்நாட்டு மக்கள் குடியை மறக்க வேண்டும், தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் நலம் பெற வேண்டுமானால் மதுக்கடைகளை டோட்டலாகவே மூட வேண்டும். மூடினால்தான் இதுக்கு சொல்யூஷன்.
பல்வேறு கேள்விகளுக்கு ஒளிவு மறைவற்ற பதில்களை VS Raman அவர்கள் நமக்கு கொடுத்திருந்தாரு. மிக்க நன்றி சார்.